அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சூரிய கிரகண நாளில் உருவாகக்கூடிய அற்புதமான வானியல் மாற்றத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கிரகணத்தினால நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஐந்து ராசிகளுக்கு வாழ்க்கையே மாறப்போகுது. தொழில் வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு உச்சங்கள், செல்வங்கள் பெருகக்கூடிய ஒரு சூழலானது உருவாக போகுதுன்னு சொல்லிட்டு ஜோதிட கணிப்பு சொல்லுதுங்க. குருவும் புதன் பகவானும் இருவரும் ஒன் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல சிறப்பான ஒரு சேர்க்கையில் அமர்ந்து நவ பஞ்சம யோகத்தை இன்னைக்கு உருவாக்குறாங்க. இந்த யோகத்தால் பலன் பெறக்கூடிய ராசிகள் தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிடத்துடைய அடிப்படையில் ரெண்டு கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று ஐந்து இல்லாட்டி ஒன்பதாவது இடத்துல இருக்கிறப்ப நவ பஞ்சம யோகமானது நமக்கு உருவாகுது. அந்த வகையில் இன்றைக்கி பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி காலையில் நமக்கு ரெண்டு ஐம்பத்தொம்போது மணிக்கு புதன் மற்றும் குருவுக்கு இடையில நூற்றி இருபது டிகிரி சிறப்பு கோணத்தில் இந்த ராஜ யோகமானது நமக்கு உருவாகியிருக்கு. இந்த யோகத்தால் பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னாலுமே இந்த ஐந்து குறிப்பிட்ட ராசிக்காரவங்களுக்கு விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அப்படிப்பட்ட அஞ்சு ராசிக்காரவங்களுக்கு என்னெல்லாம் பலன்கள்ங்கிற அற்புதமான தகவல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முதல் ராசி நமக்கு ரிஷப ராசி. நவ பஞ்சம உருவாகும் நேரமானது ரிஷப ராசிக்கு ரொம்ப சுப பலன்களை தரக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த யோகமானது நிதி விஷயத்தில், அதாவது பண விஷயத்தில் நல்லபடியான ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வரக்கூடியது. உங்களுடைய கடின உழைப்பானது எல்லா இடத்துலையும், குறிப்பாக வேலை செய்கின்ற இடத்துல நல்லபடியான ஒரு பாராட்ட படக்கூடிய ஒரு சூழலானது உருவாக போகுது. அதாவது உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்லபடியான ஒரு ப்ரொமோஷன், நல்லபடியான அந்த வேலையில் வந்து ஒரு ஸ்திரம், இது எல்லாமே நமக்கு இந்த யோகமானது உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் நல்லபடியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா தொழில் விரிவாக்கத்திற்கான எல்லா விதமான அந்த ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுல நல்லபடியான வேகம், நல்ல ஒரு பார்ட்னர் அமையிறது, அப்படி தொழில் வியாபாரம் இது எல்லாமே நல்லபடியாக சூடு பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம்னா இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ரிஷப ராசிக்கு தான். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசியை புதன் ஆள்றதுனால இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரியான முடிவுகளை எடுக்கிறதுல வந்து எல்லா விஷயத்திலும் நீங்கள் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். நல்லா தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம். அதாவது பல வழியில் எங்கெல்லாம் பணத்தை நீங்கள் இழந்தீங்களோ அந்த இழந்த பணத்தை எல்லாமே மீண்டும் நமக்கு கிடைக்கும். வருமானங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அடுத்தபடியான உள்ள ராசி நமக்கு கன்னி ராசி. நவபஞ்சம யோகத்தால் உங்களுடைய கடின உழைப்புக்கு நல்லபடியான ஒரு பலன் கிடைக்கும். பதவி உயர்வு இல்லாட்டி புதிய ஒரு பொறுப்புகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது செய்யக்கூடிய நம்ம நம்ம ஒரு வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, நல்ல ஒரு போஸ்டிங்கில் போய் உட்கார்றது, இதற்கான அறிகுறிகள் ஆரம்பங்கள் நிச்சயமாக கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. வருமானங்கள் இதனால் அதிகரிக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் எல்லாமே கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது நல்லபடியாக இருக்கும்னு சொல்லப்படுது. அடுத்த ராசி தனுசு ராசி. தனுசு ராசியுடைய அதிபதியே குரு தான். அதனால் இந்த சேர்க்கை வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நம்பிக்கை, இது எல்லாத்தையுமே வலுப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. முன்னாடி இதுவரைக்கும் என்னெல்லாம் காரியங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பிளாக்ஸ் இருக்கோ, இல்லாட்டி எடுத்த விஷயத்துல எல்லாம் ஒரு தடைகள் வந்து ஒரு முட்டுக்கட்டைகள் வந்துட்டே இருக்கோ, அந்த எல்லா தடைப்பட்டிருந்த பணிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக டக்கு டக்குன்னு முடியறத நம்மளே கண்கூடாக பார்க்கலாம். உங்களுடைய தொழிலில் ஒரு புதிய ஒரு திசை, ஒரு புது வழி கிடைக்கிறது, புதுசாக நம்ம ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கான அந்த ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்த மிக முக்கியமான ஒரு ராசி மீன ராசி. இந்த யோகமானது உங்களுக்கு மன அமைதி, நிதி முன்னேற்றம் இது எல்லாத்தையுமே கொண்டு வரப்போகுது. புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சூழல் இருக்குது. இப்போ ஆராய்ச்சி, ஆன்மீகம் இல்லாட்டி கல்வி, இதில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லபடியான ஒரு லாபமானது கிடைக்கும். உறவுகளானது நல்லபடியாக மேம்படும். ஒரு கணவன் மனைவி, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை, இது எல்லாமே ரொம்ப நல்லபடியாக இருக்கும்னு சொல்லப்படுது. இப்படி ஐந்து ராசிகளுக்கான ஒரு பலாபலன்கள் தாங்க இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த கிரகணத்தால் நமக்கு மாற்றங்கள் வந்திருக்கு. இது எல்லாமே ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பொதுவான ஒரு பலன்கள் தான் நம்ம இப்போ ஷேர் பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் சுய ஜ ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது நம்ம கிரக நிலைகளை மாற்றங்கள் இருந்தால் அந்த பலாபலன்கள் கொஞ்சம் வேறுபடலாம். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நீங்கள் இதில் எந்த ராசி அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.